எங்கே டீ கேட்டால் டீயே இல்லை.
டீயே உங்களுக்கு வேணுங்களா?
அங்கே எல்லாத்துக்கும் கொடுங்க, அங்கே வெளியில் இருக்கிறவங்களுக்கு.
நல்லா போட்டாச்சுங்க அவங்களுக்கெல்லாம். அவங்கள யாருமே வேண்டாம் வேண்டாம்.
ஏண்டா அமைதியே படுத்துட்டேன் டீ பப்பி, ஏண்டா அமைதியே படுத்துட்டேன்? ஓய் தூக்கமா? சரி சரி தூங்கு. எங்கே குருவிகள்லாம் இருந்தது காணோம். ஆ இருக்குது. ஓய்
அரிசி இருக்குங்களாம்மா, ஊற வைக்கிறேங்க.
ஆ ஊற வைங்க. ஒன்றரை படி ஓட்டுருங்க.
ஒன்றரை படிங்களா? சரி.
நிறைய பேர் 10-12 பேராக சேர்றோமில்ல, சரியாக போயிருங்க.
ஆ
ஜீவா வந்தால் சாப்பிட சொல்லுங்கள்.
ஆ.
குருவி பாருங்கள், கூடு பாருங்கள். எவ்வளோ அழகாக ஜாலியாக என்ஜாய் பண்ணுது வருங்க குருவி. குருவி ஒரே சந்தோஷந்தான் குருவிக்கு. எலுமிச்சஞ்செடியில் கூடு கட்டிட்டு இப்படி அடர்த்தியாக பாருங்கள், பார்க்குறக்கே ரம்மியமாக இருக்கலாம். குர்ரு குருன்னு பறந்துட்டு. பாரதியின் வரிகள் தான் நினைவு இல்லையா? சிட்டுக்குருவியைப் போல் மனம் விட்டு இன்னும் ஒரு வார்த்தை வருமே, சிட்டுக்குருவியைப் போல் மனம் விட்டு நிற்க வேண்டும், விலகி நிற்க வேண்டும். சிட்டுக்குருவியைப் போல் நீ பறந்து திரிந்து வா பாப்பா அப்படின்னு பாடுவார். இந்த குதிச்சு குதிச்சு இந்த சிட்டுக்குருவி போகிறதே ஒரு அழகு இல்லைங்களா? எல்லாத்துக்கும் ஒரு சந்தோஷத்தை பார்த்தா இருக்கிற எந்த ஒரு துக்கம் கூட கரைஞ்சிரும். சிட்டுக்குருவியைப் போல் மனம் விட்டு விலகி இருக்க வேண்டும் பாரதி.
நீங்கள் நாளைக்கு
குருவி சிட்டுக்குருவி.
எடுக்கிறீங்களா?
கூடு எங்கே? கூட்டையவே காணுமே. கூட்டெல்லாம் இருக்குது. கூடு எவ்வளோ பெரிய கூடு. தச்சோட்டு கூடு கட்டுதா குருவி? ஏண்டேங்கப்பா, குஞ்சு நிறையா இருக்குமோ? எதை வச்சு கட்டுதுன்னு தெரியல. மஞ்சி மாதிரி இருக்குது.
ஆ, கூடு கட்டி இருக்குதுங்க.
மஞ்சி மாதிரி இருக்குது பாருங்க.
ம்.
சில விஷயங்கள் ஆச்சரியமாக இருக்குது.
சரி சாமி.
பப்பி அவன் பேர். பா பப்பி, வா வா, இங்கே வா. திரும்பி பாரு பப்பி.
இந்த நேரம் போட்டு காட்டிட்டுங்க, ஆட்டிட்டு போச்சுன்னா இன்னும் ஒரு பொட்டி பால் இருக்குது, கொண்டு காட்டிட்டேன்.
ம். ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். எப்படி இருக்கீங்க?
அப்புறம் நைட்டு குடிக்கிற மாதிரி.
நல்லா இருப்பீங்கன்னு நினைக்கிறேன். இன்றைக்குமே போன வருஷம் மாதிரியே ஒரு கோடை, என்னன்னு சொல்ல, ஒரு கோடை கொண்டாட்டம் செகண்ட் அப்படின்னு நினைக்கலாம்.
கொர்றன்னு கொஞ்சம் விழ மாட்டாப்பா. அதை இங்கே பிடிக்கிறக்குள்ள அது குதிக்கல. வா,
இங்கேயும் ஒரு பொங்கல் செலிப்ரேட்காக போனோம்.
இது உங்ககிட்டயே குதிச்சுட்டு இருக்குதா? கிட்ட வரலாமல்ல.
இன்னும் பொங்கல்லாம் வைக்கல, 4-5 நாள் முன்னாடியே எல்லோரும் வந்துட்டோம்.
ஹோய்,
அதனால் எல்லாருமே சேர்ந்து கூட்டமாக ஒரே கொண்டாட்டமாக தினம் ஏதாவது ஒன்று, நாயிலேருந்து மாடு எல்லாமே அங்கே தோட்டத்தில் இருக்கிறதெல்லாம் பார்த்துட்டு ஒரே குஷியாக இருக்குது.
வா வா வா, ஆ வா, இங்கே வா.
போயிருங்க டக்குன்னு.
அதனால் அப்பப்போ அதை இப்போதைக்கு சீனரிஸ் மட்டும் எடுத்து போட்டுக்கிறேன். ஏன்னா அப்புறம் ஆட்டுக்குட்டி பக்கத்துலேயே வீடும் இருக்குது, தோட்டத்துலேயே வீடும் இருக்குது. அதில் அந்த ஆடு குட்டி போட்டுருந்துச்சு. அந்த ஆட்டை விட்டுட்டு குட்டி
சித்துக்குறுக்கு குதிக்கிறதேக்கா.
ஆமாங்க, பால் குடிச்சு பாப்பா வந்துச்சுன்னா.
அப்படி ஒரு மாதிரி நல்லா குதித்து குதித்து விளையாடிட்டு இருக்கிறது பார்க்குறக்கே ரொம்ப ரம்மியமாக இருந்தது.
ம், வயிறு நம்பிட்டா.
அதெல்லாம் பார்த்துட்டு ரொம்ப ரசிச்சுட்டே இருந்தோம்.
ம்,
மறுபடியும் நாங்கள் வந்து பொங்கல் வைக்கிற போது வேறு ஒரு வீடியோ நான் உங்களுக்கு போடுறேன். இப்போதைக்கு அந்த சீனரிஸு, அங்கே இருக்கிற நாய்,
என்ன திங்குது?
சும்மா லேசா
அப்புறம் இன்னும் மாடெல்லாம் எடுக்க முடியல. ஏன்னா அங்கே நிறையா ஜென்ஸ் எல்லாம் வந்துட்டாங்க, எல்லாருமே ஒரே கும்பலாக இருந்தாங்க. சரி அவங்கள தள்ளு, நீங்கள் நகர்ந்துக்குங்கன்னு சொல்லி எடுக்க முடியல, அதனால் விட்டுட்டேன்.
ம், உட்காந்துமே எடுக்க முடியாது.
நெக்ஸ்ட் வீடியோவில் அதையும் சேர்த்து போடுறேன், சரியா? இப்போதைக்கு இதை மட்டும் பார்த்து என்ஜாய் பண்ணுங்கள்.
ஒரு அம்மாவும் நாலு குட்டி போட்டதாங்களாமா.
இடையில இடையில நான் பேசியிருக்க மாட்டேன்.
ம்
அது ஏன்னா அந்த சீனரிஸ் எல்லாம் ரசிக்கிறதுக்கு அவ்வளோ நல்லா இருந்துச்சு. நீங்கள் அப்போ தான் வந்து நம்ம இடையில இடையில குறுக்கிட வேண்டாம் பேசி அப்படிங்கிறதுனால விட்டுட்டேன்.
ம் ம்
பாருங்கள், உங்களுக்கு பிடிச்சிருக்கான்னு பாருங்கள். இது கண்டிப்பாக இந்த வீடியோவில் சமைக்கலை, ஒன்லி இந்த மாதிரி இயற்கைகளை மட்டுமே பதிவு செய்யலான்ட்டு ஒரு தோணுச்சு, அதனால் அதை போட்டேன்.
ம். வா வா வா,
எப்பவும் போல் நீங்கள் எனக்கு அதைய பார்த்து வரவேற்பு கொடுங்க ஃப்ரெண்ட்ஸ்.
இங்க வா, வாடி, வா
ஓகே, thank.
வா.